இவ்வண்ணம் திண்ணனார் நிரம்பு நாளில் இரும் குறவர் பெரும் குறிஞ்சிக்கு இறைவன் ஆய மைவண்ண வரை நெடும் தோள் நாகந்தானும் மலை எங்கும் வனம் எங்கும் வரம்பில் காலம் கைவண்ண சிலை வேட்டையாடி தெவ்வர் கண நிறைகள் பல கவர்ந்து கானம் காத்து மெய்வண்ண தளர் மூப்பின் பருவம் எய்தி மூப்பின் பருவம் எய்தி வில் உழவின் பெருமுயற்சி மெலியல் ஆனான். அப்படியே உரைநடை பகுதியாக கொடுத்திருக்கிறார். இவ்வாறு இவ்வண்ணம் திண்ணனார் எங்க பக்கத்து மலையில் நிரம்பு நாளில் பயிற்சிகளை நிரம்ப கற்றிருந்து புண்ணியத்தின் வடிவமாக பொலிவு தோன்றுகிற நாளில் இரும் குறவர், பெரும் குறவர் கூட்டம் இருக்கிறதே உடுப்பூரை பற்றி அதை தலைநகராக கொண்டிருக்கிற பெருங்கூட்டம். இரும் குறவர், இரு என்பதுக்கு பெரியன்னு அர்த்தம். பெரும் குறவர் கூட்டம் பெரும் குறிஞ்சிக்கு இறைவன் ஆய, அந்த மலை பகுதியில் நிறைய சிற்றூர்கள் இருக்கிறது. அந்த ஊருக்கெல்லாம் இவன் தான் தலைவன். எனவே பெருங்குறிஞ்சி பெரிய மலைப்பகுதிக்குரிய தலைவன். பெருங்குறிஞ்சிக்கு இறைவன், இறைவன் என்ற சொல்லுக்கு தலைவன் பொருள். இறைவன் ஆய மைவண்ண வரை நெடுந்தோள் நாகன், கருத்த நிறமுடைய மலை போன்று வலிமையான தோள் கொண்டிருக்கக்கூடிய, ஆக மலை போன்ற வலிமையான இது தோள் வலிமை உடைய நாகன் தானும். நாகன் என்று சொல்லப்பெறுகிற அவன் இதுவரைக்கும் எப்படி இருக்கிறான்? மலையெங்கும் அவனுடைய ஆளுகைக்குட்பட்டது, வனமெங்கும் அவன் ஆளுகைக்குட்பட்டு இருந்தது. மலையெங்கும் அப்புறம் வனமெங்கும். எவ்வளவு காலம்? இப்போ ஒரு அவருக்கு வயது என்னவாக இருக்கும்? நமக்கு ஒரு காலத்தை சொல்லலைங்க. சேக்கிழார் பெருமான் நாகனுடைய காலம் சொல்லலை. ஆனால் நாமெல்லாம் ஒரு கற்பனைக்கு போக வேண்டிய இடத்துல இருக்கிறோம். நம்ம முன்னையே பார்த்தோம், இனி நம் தலைவருக்கு மக்கள் செல்வம் என்பது அரிது அப்படின்னு அவங்கெல்லாம் பேசிக்கிட்டாங்க. யாரெல்லாம்? வேடர் கூட்டமெல்லாம் பேசிக்கிட்டாங்க. அப்போ ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழக்கூடிய மலை சார்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவன் தலைவியாக நிற்கிறவங்க ஒரு மக்கள் செல்வத்தை வேண்டி நிற்கிற காலத்தில் இனி அவர்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லுகிற காலம் வாய்க்கும்னா எவ்வளவு ஆண்டுகள் ஆகியிருக்கும்?
ஒரு 50 வச்சுக்கலாமா? பத்தாது. ஒரு 60 வச்சுக்கலாமா? பத்தாது. ஏன்? இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையிலேயே நீங்கள் இன்னைக்கு மேலை நாட்டில் 60 வயசில் குழந்தை பெற்றவங்களாம் இருக்கிறான். இன்றைக்கும் பார்க்குறோம். நீங்கள் தொலைக்காட்சிகளில் வேறு ஏதாவது காட்சிகளில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு 60 நாம் இருக்கக்கூடிய ஆரோக்கியமற்ற சூழலில் வாழ்கிறவனே அப்படி ஒரு வயதில் குழந்தை பேற்றுக்கு உரியவன் ஆகிறான்னு சொன்னால், ஒரு ஆரோக்கியமான இயற்கை சூழலில் நல்ல அழகான காற்றும் அழகான இயற்கையோடு கூடி வாழ்கிற அந்த வேடர் கூட்டத்தினுடைய தலைவன் நல்ல ஆரோக்கியமாக இருப்பான். அப்போ அவனுக்கு தளர்ச்சி என்பது எப்போ வரும்? நீங்கள் நல்லா சிந்திச்சு பாருங்கள். நம்ம வீட்டில் 80 வயசு உடையவங்க யாராவது இருந்தாங்கன்னா நல்லா இருக்கிறாங்க இன்னும். 80 ப்ளஸ் இன்னும் கொஞ்சம் 90 வயது இன்னும் பேசுகிறோம், தான் வேலையை தானே செஞ்சுக்கிறோம். இன்னைக்கு பார்க்குறோம் 90 வயது அப்படிலாம் இருக்காங்களா ஐயா அப்படின்னு உங்களுக்கு யாராவது சந்தேகம் வந்துச்சுன்னா நம்முடைய பேராசிரியர் சென்னியப்பனார் ஐயாவை பாருங்கள். 90 வயது இப்போ முடிஞ்சிருக்குது அவருக்கு. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி 90 அகவை வழிபாடு முடிஞ்சுது. இப்பவும் புத்தகம் படிக்கிறாரு, இப்பவும் புத்தகம் எழுதிட்டு இருக்கிறார், படிச்சிட்டு இருக்கிறாரு, எழுதிட்டு இருக்கிறாரு, கட்டுரை வந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கும் பணி செஞ்சுட்டு இருக்கிறார், தமிழ் பணியை இன்னும் செஞ்சிட்டு இருக்கிறார் 90 வயதில். நீங்கள் நினைத்து பாருங்க. இப்போ நாகன் அப்படிங்கிற ஒரு காடுரை வாழ்க்கை, ராஜானுவாகுவான தேகமுடையவன், ஒரு மலை போல இருப்பவன், அவனுக்கு குழந்தை செல்வம் இல்லை என்று வேடர்கள் பேசிக்கொள்கிற காலம் எப்பதான் வச்சுக்கலாம்? நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு 60 சொல்லலாமா, 70 சொல்லலாமா, தெரிய மாட்டேங்குதுங்க. அந்த வாழ்க்கையில் அவனுக்கு தளர்ச்சி எப்போ வரும் அப்படின்னு கணக்கு போட்டுக்கிட்டிங்கன்னா, அந்த தளர்ச்சிக்கான காலத்தை கணக்கிட்டால் நாம் ஒரு தோராயமான ஒரு மதிப்பீட்டுக்கு போயிடலாம். அப்புறம் நம்ம ஒரு 90 ப்ளஸ்ன்னு வச்சுக்கலாமா? இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி தான், நூலில் ஆராய்ச்சி இல்லை. அப்போ 90, ஏன்னா இங்கே சொல்ற வரம்பில் காலம், ரொம்ப காலமாக அவன் தான் தலைவன். ஏன்? வாரிசு இல்லாதனால. இவனுக்கு முறையாக இளமையிலேயே நல்ல ஒரு குழந்தை செல்வத்தை பெற்றிருந்தால் அவனை அரசனாக்கி விட்டு இவன் ஓய்வு பெற்றிருப்பான். ஆனால் அந்த குழந்தை செல்வம் பெறலை. அதனால் இப்போ என்ன ஆகி போச்சு, இவனே தலைவர் என்ற பொறுப்பில் நீடித்து வந்திருக்கிறான். இப்போ பையன் பயிற்சி கூடத்தில் இருக்கிறார், அவர் வந்தார்னா பொறுப்பு ஒப்படைச்சலான்னு காத்துட்டு இருக்கிறார். ஆனால் அந்த காத்து கொண்டிருந்த காலத்தில் தன் உடம்பில் தளர்ச்சி வந்து விட்டது. அப்போ ஒரு 90 கூட்டல் வைத்து கொள்ளலாமா அப்படின்னு நாமளாக வச்சுக்குவோம். 80 அல்லது 90 அப்படின்னு 80ன்னு வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கங்களேன். இப்போ திண்ணனாருக்கு வயது 16, அப்போ 80 கூட்டல் 16 96 வயது ஆகிப்போச்சு. இனிமேல் போய் வில்லையும் அம்பையும் எடுத்துகிட்டு எங்கே போய் வேட்டைக்கு போகிறது, இதெல்லாம் வேலைக்காகாது அப்படிங்கிற காலம்னு மனசில் வச்சுக்கலாம். இது நாம் இப்போ சொல்லலைங்க, புத்தகத்தில் ஆயுள் குறிக்கப்படவில்லை.
நாமளா கற்பனை பண்ணி பார்க்குறோம். ஒரு நல்ல உணவை எடுத்துக்கொண்டு நல்ல காற்றை சுவாசித்து வருகிற மனிதன், நமக்கெல்லாம் நம்ம தாத்தான் பாட்டன் போன்றவங்களாம் ஒரு 70-80 வயது வரைக்கும் நல்ல ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்கிறாங்க. அப்படி ஒரு கணக்கு பார்க்கும் பொழுது நிச்சயம் நாகனுடைய காலமும் அப்படி ஒரு காலம்னு வச்சுக்கிட்டா நீங்கள் 90ன்னு வச்சிங்கன்னா ப்ளஸ் 16 சேர்த்தணும். ஸோ 100 ஆண்டுகள் கடந்து ஒரு தளர்ச்சி வந்திருக்குது அப்படி வச்சுக்கணும். 80ன்னு வச்சிங்கன்னா ப்ளஸ் 16 கூட்டிக்கணும். இந்த காலகட்டம் தாங்க இப்போ நாகனுடைய காலம். எனவே வயதில் ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. டேஷ் நீங்கள் ஃபுல் பண்ணிக்கோங்க, உங்கள் மனது போல் ஃபுல் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன போடணுமோ போட்டுக்குங்க. இப்போ அந்த உடம்புல தளர்ச்சி வந்துருச்சு. என்னது? கை நடுக்கம் வந்துருச்சு. இப்போ ஒரு டம்ளர் அப்படி எடுத்தால் அப்படியே கை நடுங்குது. இனி போய் வேடர் கூட்டத்தின் தலைமை பொறுப்பு இருந்துக்கிட்டு வில்லையும் அம்பையும் எடுத்துக்கிட்டு அப்படியே விட முடியுமான்னா விட முடியாது. தொட்டு தான் கும்பிடலாம், பார்த்துக்குத்தான் முடியும். இந்த அளவுக்கு வந்தாச்சு நாகன். இப்போ அதை தான் சொல்றார். எனவே நாகன் தானும் மலையெங்கும் வனமெங்கும் வரம்பில் காலம், ரொம்ப காலம், எவ்வளோ காலம் சொல்ல முடியலங்கிற வரம்பு இல் காலம், காலம் சொல்ல முடியல. 50ஆ 60ஆ 70ஆ 80ஆ தெரியல. அத்துணை ஆண்டுகள் தலைமை பொறுப்பிலிருந்து ஆட்சி புரிந்து இருக்கிறான் நாகன். எனவே வரம்பில் காலம் எப்படி கை வண்ண சிலை வேட்டையாடி தன்னுடைய வேட்டை திறத்தினால பகைவர்களுடைய நிலமெல்லாம் சென்று, தெவ்வர் அப்படின்னா பகைவர், பகைவர் கண நிறைகள் அப்படின்னார். அதாவது மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய நாகன் கீழே இறங்கி வந்து காட்டுக்கு வந்து இங்கே வயல் இருக்கக்கூடிய இடையர்கள் பசுக்களை மேய்ப்பதற்காக காட்டை நோக்கி பசு கூட்டிட்டு வருவாங்க. இந்த மலைக்கும் வயலுக்கும் நடுவில் இருப்பது காடு. அந்த காடாகிய முல்லை நிலத்தில் அங்கிருந்து கீழே இறங்கி வருகிற அந்த வேடர்கள் பசுக்களை கவர்ந்து கொண்டு மேலே கொண்டு தம்பகுதி வச்சுக்குவாங்க. இந்த இடையர்கள் மலைப்பகுதிக்கு போக மாட்டாங்க. ஏன்? அந்த வேடர்கள் போனால் கொன்னுடுவாங்க, அங்கே போகக்கூடாது, தூக்கி போயிட்டா விட்டுட்டு போ அப்படின்னு விட்டுருவாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையே கொல்லு எரி குத்து தான், பேச்செல்லாம் கிடையாது, வீச்சு தான். அதனால் அங்கே போய் எங்கே யாராவது போக போகிறாங்களா? இல்லை. எனவே அந்த மலையிலிருந்து கீழே இறங்குவாங்க. தேவைப்படும் போது பசுக்களை கவர்ந்துட்டு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. பசு மட்டும் இல்லை, ஆடு, எருமை, இப்படி அதான் பகை நில குறிஞ்சி நிலம் அல்லாத ஏனைய விலங்குகள் அங்கே கட்டப்பட்டிருந்தன்னு முன்ன படித்தோமா? அதனால தான் இங்கே சொன்னார், தெவ்வர் கண நிறைகள் பல் கவர்ந்து, அவற்றினா பலவற்றை கவர்ந்து காணம் காத்து.
தன்னுடைய கொள்கை எதுவோ அதில் இந்த மண்ணை பாதுகாத்து, வனத்தின் பகுதியை பாதுகாத்து, குறிஞ்சி நிலத்தை பாதுகாத்து, வேடர் கூட்டத்தை பாதுகாத்து சிறந்த ஆட்சியை புரிந்து வந்தான் நாகன் அப்படின்னு சொல்ல வர்றார். காணம் காத்து, பிறகு என்ன சொல்றாரு? மெய் வண்ண தளர் மூப்பின். எனவே இந்த உடம்பு ஏன் என்னதான் இருந்தாலும் நீங்கள் நாள் ஆக ஆக இது தளரும். அது மட்டும் இல்லைங்க, இது நமக்கு நம்முடைய சித்தாந்தம் இந்த உடம்பில் இருக்கக்கூடியவற்றை கருவின்னு சொல்லுது, இந்திரியம் அப்படின்னு சொல்லுது. ஞானேந்திரியம், கண்மேந்திரியம். இப்போ நமக்கு இன்னைக்கு அறிவியல் பெயர் சொன்னால் எல்லாமே மெட்டல் தான், எல்லாமே ஸ்பேர் பார்ட்ஸ் தான். ஒரு இயந்திரத்தில் ஒரு பகுதி பயன்படுத்த பயன்படுத்த அது தேய்மானத்துக்கு உட்படுகிறது. அப்போ ஏன் மூட்டு வலிக்குது? நடந்து நடந்து பழகணும், இப்போ தேஞ்சு போச்சு. கொஞ்சமாக நடந்திருக்கணும், நாம் இளமையில் ரொம்ப நடந்துட்டோம், எனவே மூட்டு தேஞ்சு போச்சு. இனி என்ன பண்ணலாம்? இப்போ ஒன்று அறுவை சிகிச்சை பண்ணி மாற்று மூட்டு சிகிச்சை பண்ணி பொருத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா சிவசிவான்னு நடையை குறைச்சிட்டு சிவசிவான்னு இருந்துக்கணும். அவ்வளோ வேலை, ரெண்டே ஆப்ஷன் தான். காசு இருந்தால் மாற்றிக்குங்க, இல்லையா சிவசிவான்னு வீட்டில் இருங்க. என்னால் அப்படி இருக்க முடியலீங்களே, அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா வேறு வழி இல்லை. ஏன் நாம் இந்த கருவியை ரொம்ப பயன்படுத்திட்டோம், பயன்படுத்தினா அது தேய்மானம் ஆயிற்று. எனவே கருவிகள் என்பன, இயந்திரம் என்பன பயன்படுத்த பயன்படுத்த தேயும். இந்த உடம்பு என்பது இயந்திரம், மறந்துடக்கூடாது. இந்திரிய மயமயங்கி இறப்பதற்கே காரணமாய். இந்திரியம் கண் ஒரு இந்திரியம், காது ஒரு இந்திரியம், அப்படி மாதிரி இதெல்லாம் இந்திரியம். இது பயன்படுத்த பயன்படுத்த தேய். இப்போ ஃபேன் ஓடுது, ஓடிக்கிட்டே அந்த காயில் ஒரு நாளைக்கு தேஞ்சு போகுது, மாற்றுறோம். டயரு வண்டியில் வச்சுருக்கிறோம், போக போக தேயுது, டயரை மாற்றுறோம். ஒரு டயர் தேஞ்சாலும் நாளைக்கு மாற்ற வேண்டியதாக இருக்குது. ஏன் வீல் அலைன்மெண்ட்டுங்க, நாளைக்கு மாற்றினா தாங்க வண்டி ஓடுங்கிறான். சரி மாற்று போ, தூக்கி போடு, நல்லா இருக்கு ரெண்டாயிரம் தூக்கி போட வேண்டி இருக்குதே, வருத்தமாக இருக்குது, வேறு வழி இல்லை. இல்லைன்னா பிரேக் போட்டிங்கன்னா அது ஒரு பக்கம் கூட இழுத்து விட்ருங்க. சரி மாற்றிரியா, நாளைக்கு மாற்று. அந்த மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது. சிலதெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் மாற்றிட்டு வரலாம், சிலதெல்லாம் மாற்ற முடியாமல் இருக்குது. அது இன்றைக்கி நவீன மருத்துவத்துறை எல்லாவற்றுக்கும் மாற்றி மாற்றி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இதயத்தை மாற்றலாம், மாற்றிரு, கண்ணை மாற்று, அப்படி இப்படின்னு ஒன்று ஒன்று மாற்றிட்டு, சில என்ன மாற்ற முடியாமல் முயற்சி மாற்றணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ஒரு நாளைக்கு ஆளையே மாற்றிடலாம் விடுங்க அப்படி மாற்றினாலும் மாற்றலாம். அது நாளைய தொழில்நுட்பம். இன்னைக்கு என்னென்ன மாற்ற முடியுமோ மாற்றிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எதை மாற்றினாலும் முன்னை இயங்குவது போல இயங்க முடியாது என்பதை மட்டும் புரிஞ்சுக்கணும்.
நீங்கள் இந்த இதயத்தை எடுத்துட்டு இன்னொரு இதயம் வச்சிடலாம், பழசு மாதிரியே இருக்குமாய்யா? நீங்கள் இருப்பீங்க, ஆனால் பழசு மாதிரிலாம் இருக்காது. இந்த கையில் எலும்பு போயிருச்சு, உள்ளுக்கு ஒரு பிளேட்டை கொடுத்தாச்சு, கை இருக்கும், ஆனால் கை போல தான் இருக்கும் ஒழிய கையாக இருக்காது. ஏன்? அது அப்படித்தாங்க. வெளியில் பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு குறை தெரியாமல் பார்த்துக்கலாம், அந்த மெயின்டெனன்ஸ் தான் பண்ண முடியுமே ஒழிய, முன்ன நம்ம கையிலிருந்து எடையை தூக்கிட்டு போய் எல்லா வேலையும் செஞ்சோமே, அது மாதிரி இப்போ செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். இதுதான் இன்றைய தொழில்நுட்பத்தில் நம்ம பார்க்குறோம். அது மாதிரி நாகனுக்கு கருவிகளெல்லாம் தேய்ந்து விட்டன. எனவே உடம்பு தளர்ச்சிக்கு வந்தாச்சு, கை நடுக்கம் வந்துருச்சு. அதனால் சொல்றாரு, தளர் மூப்பின் பருவம் எய்தி. அதனால் என்னாச்சு? வில் உழவு அப்படின்னாரு. அந்த சொல் பாருங்க, வில் உழவுன்னாரு. உழவு என்றாலே முயற்சின்னு பேர். அதனால் உழவு தொழில்னு அதுக்கு பேர். ஏன்? இருக்கிற தொழில்களிலேயே அதிக முயற்சியும் எந்த பயனும் தருவதுதான் உழவு. அதில் முயற்சி அதிகம், பயன் குறை. அப்படி இருக்கிறதுக்கு பேர் தான் விவசாயம். குறைந்த முயற்சி அதிக பயன், அதுக்கு பேர் தான் புரோக்கர் கமிஷன். ஏன்? நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, வாய் மட்டும் இருந்தால் போதும். இப்பெல்லாம் இந்த ஃபோன் மட்டும் இருந்தால் போதும். அதை எல்லாத்தையும் இருக்கிற இடத்துலையே எல்லாத்தையும் இங்கே போட்டு அங்கே போ சார், இது அங்கே போட்டுருங்க, இத்தனை மணிக்கு கூப்பிட்றேன், அங்கே போகிற இங்கே எல்லாம் போட்டு எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி விட்டு போட்டு கமிஷன் மட்டும் நம்ம கணக்கு வந்தால் சரி உட்காந்துக்கலாம். இது இந்த தொழில்நுட்பம் இல்லைங்களா? ஆனால் உழவு என்றாலே முயற்சி என்று பெயர். அதான் வில் உழவுன்னார். அந்த சொல்ல கவனி. நம்ம சேக்கிழார் பெருமான் எவ்வளவு பெரிய ஒரு அந்த அந்த உழவு தொழில் சிறப்பு இங்கே அந்த உழவுன்னு சொல்லக்கூட இங்கே வைக்கிறார். ஏன்? அது முயற்சி. அதனால் சொன்னார், வில் உழவின் பெருமுயற்சி மெலிவான் ஆனான். இப்போ அவனால் வேட்டை தொழிலுக்கு போவதற்கான வாய்ப்பு இல்லை. போலான்னு மனசு நினைக்கிது. ஏன்? பையன் அங்கே இருக்கிறான், இந்த வேடர் கூட்டத்துக்காக நாம் வேட்டைக்கு போக வேண்டாமா, போகணும் போகணும்னு மனசு நினைக்கிது. ஆனால் உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. இதாங்க நமக்கு இதே தான் பிரச்சனை. நிறையா நேரங்களில் மனசு நினைக்கும், உடம்பு ஒத்துழைப்பு கொடுக்காது. வேறு வழி இல்லாமல் சிவ சிவா சிவ சிவா. அந்த ஒத்துழைப்பில் நம்மளையே நொந்துக்கிட்டால் பரவாயில்ல. ஆனால் நம்ம என்ன பண்ண தெரியுமா, சுற்றி இருக்கிற ஆள் நொந்துக்குவோம். நம்மளோட இயலாமையை கோபமாக வருத்தமாக யாராவது கிடச்சி கடிச்சு கொதறி எடுத்துருவோம். ஏன்டா இப்படி இருக்க, அது கொஞ்சம் கம்முன்னு வாது, அப்படித்தான் போச்சு, என்ன பண்ணுறது, அது கொஞ்சம் இயலாமை காரணமாக. நம்ம இயலாமை நம்ம மேலே நொந்துக்கணும். அதை விட்டு கூட கூட இருக்கிற ஆள் நொந்து என்ன ஆக போகுது?
திருச்சிற்றம்பலம் அப்படின்னு நம்மளை நினச்சி பெருமானே பாரியா, நல்லா இருக்கிற காலம்னா உன்னை பற்றி அறிவு வரல, இப்படி வீணா போன காலத்துக்கு உன்னை பற்றி அறிவு வந்துருக்கு, என்னத்தை அது கொஞ்சம் சீக்கிரம் தான் கொடுத்து தொலைச்சிருக்க கூடாது நீ அப்படின்னு அவர்கிட்ட சண்டை போடலாம். ஏன் அவர் திருப்பி சண்டை போட மாட்டார் நம்மகிட்ட, இல்லைங்களா? நீங்கள் மற்ற ஆள்கிட்ட சண்டை போட்டிங்கன்னா நீங்கள் ஒன்று கடிச்சிங்கன்னா ரெண்டு சேர்த்தி கடிப்பாங்களா? அப்புறம் அது வீடு வீடு மாதிரியா இருக்கும், இருக்காது. எனவே நம்மளுடைய நிலையை நாம் கொஞ்சம் எண்ணி பார்க்கணும். அதான் நாகன் எண்ணி பார்க்கிறான், நீ நம்மால் வேட்டை தொழிலுக்கு செல்ல இயலவில்லை அப்படின்னு ஒரு சூழல். ஆனாலும் காத்திருக்கிறான். என்னன்னு, பையன் பயிற்சி முடிச்சுட்டு வரட்டும், பையன் பயிற்சி முடிச்சு வரட்டும் அப்படின்னு நாகன் காத்து கொண்டு இருக்கிற நிலையில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத இங்கே அடுத்த பாடலில் நமக்கு எடுத்து காட்ட வருகிறார். சொல்லார்.